வணக்கம். முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் லண்டன் சென்றிருந்த போது அவரை சந்தித்து அமைச்சர் சேகர்பாபுவின் மகன் செய்த செயல்.
ஒரு
வாரத்திற்கு பின் வெளியான முக்கிய தகவல், இணையத்தில் வைரலாகும் புகைப்படம்.
அப்படி
அப்படி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் லண்டன் சென்றிருந்த போது அங்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்களை amaichar pk sekarbabu அவர்களது மகன் சந்தித்து என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழக
அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராக இருப்பவர் பி கே sekarbabu அவர்கள். இவர் தனது அரசியல் வாழ்க்கையை அதிமுகவில் தொடங்கியவர்.
அக்கட்சி
கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலராக பல ஆண்டுகள் பொறுப்பு வகித்தார் சேகர்பாபு.
அப்போது
அப்போது வடசென்னை பகுதிகளில் பல பிரம்மாண்டமான விழாக்களை நடத்தி அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவின் குட்புக்கில் இடம் பிடித்திருந்தார்.
ஒரு கட்டத்தில்
கட்டத்தில் அதிமுகவிலிருந்து பி கே sekarbabu அவர்கள் ஓரம் கட்டப்பட்டார். இதையடுத்து அதிமுகவிலிருந்து விலகிய சேகர்பாபு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுகவில் இணைந்தார்.
அப்போது
அப்போது முதல் வடசென்னையில் திமுக வளர்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றி வருகிறார் சேகர்பாபு அவர்கள்.
பணத்தை
தண்ணீர் போல் செலவு செய்து திமுகவினரை வாயடைக்க செய்தார் சேகர்பாபு. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் என்பது போல் கட்சி பணியை சுறுசுறுப்பாக முடித்து அசத்தினார்.
அதன்படி
அப்படி ஜெயலலிதாவின் குட்புக்கில் இருந்த சேகர்பாபு அவர்கள் திமுக தலைவராக இருந்த கருணாநிதி மற்றும் ஸ்டாலினிடமும் நல்ல பெயர் பெற்றார்.
அந்த
வகையில் சேகர்பாபு திமுகவிற்கு வந்த சில வருடங்களில் வடசென்னை முழுவதும் அவர் கட்டுப்பாட்டில் வந்தது. எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை பம்பரமாய் சுழன்று பணியாற்றி வந்த சேகர்பாபு அவர்கள் தற்போது திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் மிகுந்த நம்பிக்கைக்குரிய அமைச்சர்களில் முதலமானவராக திகழ்ந்து வருகிறார்.
குறிப்பாக
மற்ற அமைச்சர்களை சேகர்பாபுவை பார்த்து பொறாமைப்படும் வகையில் stalin நூற்றுக்கு நூறு மதிப்பெண் கொடுத்துள்ளார் சேகர்பாபுவிற்கு.
மேலும்
மேலும் அமைச்சர் சேகர்பாபுவை செயல்பாபு என பல முறை பாராட்டி பேசியுள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அவர் மீது தனிப்பட்ட முறையில் நன்மதிப்பை வைத்திருக்கிறார்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு மட்டுமல்லாது அவரது குடும்பத்திற்கும் மிகவும் விசுவாசமான நபராக சேகர்பாபு அவர்கள் இருந்து வருகிறார்.
சேகர்பாபு
சேகர்பாபுவிற்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள் உள்ளார். அதில் இளைய மகன் ஜெயசிம்மன் லண்டனில் உயர் படிப்பு படித்து வருகிறார்.
என்ன
இந்நிலையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கடந்த வாரம் லண்டன் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு தொழில் முதலீடு ஈர்ப்பதற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார்.
அப்போது
அப்போது லண்டன் சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்களை அமைச்சர் சேகர்பாபுவின் மகன் ஜெயசிம்மன் சந்தித்து பேசியிருக்கிறார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஜெயசிம்மன் புத்தகம் ஒன்றையும் பரிசளித்தார். அதனை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு அன்பாக நலம் விசாரித்தார் முதலமைச்சர் stalin.
மேலும்
மேலும் stalin அவர்களது மனைவி durka Stalin உம் ஜெயசிம்மனின் படிப்பு தொடர்பாக கேட்டறிந்து உடல்நலம் தொடர்பாக மிகவும் அக்கறையுடன் விசாரித்திருக்கிறார்.
என்ன
இந்நிலையில் இது தொடர்பான புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
முக்கியமாக
முக்கியமாக லண்டன் வந்த முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்திக்க வந்த சேகர்பாபுவின் மகனை பார்த்ததும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அக்கறையோடு அவரை அழைத்து மிகவும் அன்பாக பழகியதாக கூறப்படுகிறது.
மிகுந்த
அக்கறையோடு அவரது படிப்பு குறித்து முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் அவரது மனைவி durka Stalin அவர்களும் விசாரித்துள்ளனர்.
அரசியல்
அரசியல் கடந்து தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் அக்கறையுடனும் பாசத்துடனும் விசுவாசத்துடனும் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இருக்கும் நிலையில் அமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோரும் சேகர்பாபு மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மீது மிகுந்த அக்கறை செலுத்தக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
மிகுந்த முதலமைச்சர்.